Religion based reservation. நான் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்திற்காக எனக்கு ஓபிசி கொடுங்க, அது தவறு. மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கறத பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர். தமிழகத்தை பொறுத்தவரை முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்துக்கு இருந்துச்சுங்கண்ணா. அதாவது நிறைய இடத்துல எங்களுடைய பார்வை வந்து மும்முனை போட்டி நிறைய இடத்துல இருந்துச்சு. கடைசி ஒரு வாரத்துல அது இருமுனை போட்டியா மாறுச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருக்கோங்கன்னா, ஏன்னா நம்ம தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் என்னோட என்ன பிரதிபலிப்பை நான் சொல்றேன், ஏதோ மோட்டிவேட் பண்றதுக்காக ஒரு நம்பரை நான் சொல்லல. அதனால எங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். நிறைய இடத்துல கடுமையான போட்டி நடந்திருக்கு, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. விக்டரி மார்ஜின் ரொம்ப குறைவா இருக்கலாம், 40,000 50,000 30,000 அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில பெரிய தலைவர்கள் நின்றுக்கிறாங்க. தேனியில பாருங்க, டிடிவி தினகரன் அவர்கள், தருமபுரி உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ராமநாதபுரம் எடுத்துக்கங்க, சிவகங்கை எடுத்துக்கங்க, பெரம்பலூர் எடுத்துக்கங்க, வெள்ளூர் எடுத்துக்கங்க. இந்த நிறைய நிறைய தலைவர்கள் போட்டி போட்ட ஒரு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக. அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்க இரட்டை இலக்கு என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து.
சார், பிரதமர் மோடி மன்னர் அல்ல, அவர் தெய்வ குழந்தை ஆகிட்டாரு, அவர் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்ல நடிகர் பிரகாஷ் ராஜ் பத்தி முன் வச்சிருக்காரு.
பிரகாஷ்ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர். 2019 தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார். யார் எதிர்த்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார். அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம். அதனால் நான் இருக்கின்றேன், நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை. இதெல்லாம் சொல்வதற்கு, பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு லோக்கல் ஸ்டாண்ட் என்ன? எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர், ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம். அதை தாண்டி அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை. இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க, நான் சொல்றேன், நல்ல ஒரு நடிகர், நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுல தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை. அரசியல்ல ஒரு அனுபவம் அவ்வளவுதான். 2019 பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்க பாருங்க, எப்படி நின்னாருன்னு பாருங்க, யாரை எதிர்த்து நின்னாருன்னு பாருங்க, அப்ப காங்கிரஸ பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க, பிஜேபியை பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலீங்க. அதே நேரத்துல பிரதமர் அவருடைய இன்டர்வியூ, உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல நமக்கு ஒரு பெருமை என்னன்னா, அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியிலிருந்து ஆரம்பிச்சாங்க. பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ, பிரதமருடைய ஃபர்ஸ்ட் நேஷனல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுத்து தான் ஆரம்பிச்சாங்க. சோ எல்லா இடத்துலயும் பேசினாங்க. சோ பிரதமர் ஹிந்தியில பேசுனது புரிஞ்ச விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க, அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான், என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாத்தி, அது ஹிந்தியில பிரதமர் பேசினதை வந்து மாத்தி அதை ஸ்டேஜ்ல வந்து ஒரு 4 பேர் பேசுறாங்க. அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்றது? அதை பிரதமர் அங்க மட்டும் இல்ல, மேடையிலையும் சொல்றாங்க, பொதுக்கூட்டத்திலையும் பேசுறாங்க. அவருடைய கடமை என்ன? ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கான், அந்த வேலையை செய்யறங்கிறாங்க. அதனால இதை திரிச்சு பேசுறவங்ககிட்ட நம்ம என்ன பதில் சொல்றது மேடம்?
பிரகாஷ் ராஜோட உயிருக்கு வந்து ஒரு ஆபத்து வந்துருமோ, சனாதன சக்திகள் ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களை போன்றவங்களுக்கு இருக்குன்னு திருமாவளவன் மேடையிலே பேசியிருக்காரு.
நான் எனக்கு புரியல, இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பீப்புளுங்கண்ணா. உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சிட்டிங் எம்பி, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். பேசும் பொழுது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர், ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்லைனா. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை, இது மோடி அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காங்க, மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க, பல எல்லை கொண்டு போயிருக்காங்க. மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பார்க்கிறோம், மோடி அவர்களை எதிர்த்து பேசுறவங்களை பார்க்கிறோம். அது ஜனநாயகத்துல எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், அப்படித்தான் பார்க்கிறோம். முழு உரிமை, என்ன வேணாலும் பேசலாம். இதை பல பத்திரிகை இன்டர்வியூல மோடி அவர்கள் தெளிவுபடுத்திருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்துல. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேசணும். இன்னைக்கு இந்த சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க, சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க, சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க. ஆனால் இந்தியாவிலே நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை, மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை, மாற்று குரல் இருக்கக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை. நாங்க ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் 2 மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறதில்லை, 3 மணிக்கு வந்து தூக்கி ஜெயில வைக்கிறது இல்ல, ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்க போட போறது கிடையாது. அதனால எங்க ஆட்சியில யாரு மேலேயும் நாங்க போட மாட்டோம். அதனால 2 மணிக்கு 3 மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பத்தி பேசுவான் தான் வேடிக்கையா இருக்கு.
சார், இப்போ ஆக்சுவலா வந்து இப்போ குஜராத்ல வந்து முஸ்லீம்கள் வந்து ஓபிசி பிரிவுல சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பிரச்சாரத்தை பிரதமர் உட்பட எல்லாரும் வைக்கக்கூடிய கோரிக்கை இது. குஜராத்ல என்ன பாத்தீங்கன்னா இப்போ இந்தியா கூட்டணி வந்த உடனே ஏற்கனவே ஓபிசி இதுல வந்து அவங்க ஆட்சி இருக்கும்போது சேர்ந்திருக்காங்க.
ஆனா இஸ்லாமியர்கள் வந்து ஓபிசி பிரிவுல பல இடத்துல இருக்காங்க. உதாரணத்திற்கு நான் சொல்றேன், ஃபுல்லா கேளுங்க.
குஜராத்ல இருக்காங்க.
பல இடத்துல இருக்காங்க. தமிழகத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது 3.5% இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனா ரூல் என்னன்னாங்கன்னா, ஒரு இஸ்லாமியரை ஓபிசி பிரிவுல கொண்டு வர்றீங்கன்னா அந்த இஸ்லாமியர் சப் கம்யூனிட்டியை டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் நீங்க ப்ரூவ் பண்ணணும். அதாவது இஸ்லாம் கம்யூனிட்டிக்குள் இருக்கக்கூடிய உட்பிரிவை, இஸ்லாம்ங்கிறது ஒரு இந்து மாதிரி ஒரு பேராக இருந்தாலும் கூட உள்ள உட்பிரிவு இருக்கு. அந்த உட்பிரிவில் இருக்கக்கூடிய இஸ்லாம டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பாஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஓபிசிக்குள்ள இருப்பாங்க. இது காலங்காலமாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை. இப்ப கர்நாடகா போன்ற காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்துல எல்லா இஸ்லாமியர்களும் ஓபிசி, அதை எதிர்க்கிறோம். தெலங்கானால இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ரிலீஜனுக்காக கோட்டா கொடுக்கிறோம், எதிர்க்கிறோம். ஏன்னா ஓபிசி என்பது எல்லா ஹிந்து ரிசர்வேஷன் கான்ஸ்டிடியூஷன் இடம் கிடையாதுன்னா, எல்லா முஸ்லீம் ரிசர்வேஷன் கிடையாது, எல்லா கிறிஸ்டியன் ரிசர்வேஷன் கிடையாது. ஆனா முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சில முஸ்லீமுக்கு ஓபிசியில டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பாஸ் பண்ணா அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு. அது சுப்ரீம் கோர்ட்லயே சேலஞ்ச் பண்ணி தெலங்கானால வெறும் முஸ்லீமா ரிசர்வேஷன் கொடுத்த ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி முஸ்லீம் கம்யூனிட்டிக்குள்ள உட்பிரிவு எடுத்து அதுல எந்த பர்டிகுலர் உட்பிரிவு பேக்வர்டா இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ணா அலோவ் பண்றேன்னு சொல்லி அலோவ் பண்ணிருக்காங்க. அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னாங்க, நாங்கள் எதிர்ப்பது religion based reservation. Religion based reservation குஜராத்லயும் எல்லா முஸ்லீம் ஓபிசி கிடையாது, குஜராத்லயும் எல்லா கிறிஸ்டியன் ஓபிசி கிடையாது. அதே போல தமிழகத்துல அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய தெலங்கானால எல்லா முஸ்லீமும் ஓபிசி கிடையாது. கர்நாடகா ஸ்ட்ரக் டவுன் ஆனோடனே கர்நாடகா என்ன பண்றாங்கன்னா எல்லா முஸ்லீமும் ஓபிசிங்கிறாங்க. அது இன்னைக்கு ஸ்ட்ரக் டவுன் ஆயிருக்கு. ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் நண்பர்கள்ட்ட சொல்வது ரிலீஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன். நான் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்திற்காக எனக்கு ஓபிசி கொடுங்க, அது தவறு. முஸ்லீமுக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவுல பேக்வர்டா இருக்கக்கூடிய சில கிளாஸுக்கு ஓபிசி கொடுங்க, அது அலோடு. இதைத்தான் அனைத்து இடத்திலும் சொல்லுகின்றோமோ தவிர, கர்நாடகால அசம்பிளி எலெக்ஷன் சமயத்துல பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னா, முஸ்லீம்னு கொடுத்திருக்க ரிசர்வேஷன் நாங்க எதிர்க்கிறோம், அதை எஸ்சி எஸ்டிக்கு பிரிச்சு கொடுக்கிறோம், அதை ஓபிசி கம்யூனிட்டி லிங்காயத்தா இருக்கட்டும் கவுடாவா இருக்கட்டும் ஜாஸ்தி பண்றோம். இதே இஸ்லாம்ல ஒரு அரசு டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பண்ணி குறிப்பிட்ட சமுதாயம் இஸ்லாம் மதத்துக்குள்ள இவங்க ஓபிசியா கொண்டு வர வேண்டும் என்றால் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும். குஜராத்திலும் அதான் நடந்திருக்கு.
பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட வர காங்கிரஸ் கட்சி
தலைவர்களுக்கு வந்து உணவு ஏற்பாடு செய்யறதா சொல்லியிருந்தீங்க. அது டிவிகே இளங்கோவன் வந்து மாட்டு இறைச்சியை வந்து நீங்க ஏற்பாடு.
ஆனா நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சுதான் பிழப்பு நடத்துறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுன்னு. அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்க சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க, நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை. நான் மாட்டை வச்சு வாழ்றேன். இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்ச் கொடுக்கறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃப பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்துல மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத EVKS Elangovan ஒரு முறை படிக்கணும். இன்னைக்கு அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து, நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன், உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா என்ன நீங்க போர்ஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை, அது உங்க உரிமை, நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தனம் இல்லையா? இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடைஞ்சு போச்சு, இப்படி ஆகி போச்சு, சர்வதிகாரம் ANS Prasad சொல்றாங்க. இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம், உணவு கொடுக்கின்றோம். வந்துட்டு யாரு யாரையும் தடுக்க போறதில்லை. மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு EVKS Elangovan அவருடைய பேச்சே சாட்சி.